நமக்கு ஏதாவது ஒரு நீயத்து நிறைவேறணும் அப்படின்றதுக்காகவோ இல்ல நமக்காகவோ இல்ல பிறருக்காகவோ குர்ஆனை ஓதி அதை எத்தி வைக்கலாமா, இதனால நாட்டங்கள் நிறைவேறுமா அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி நமக்கு தொழுவது, நோன்பு வைக்கிறது, ஹஜ் செய்வது இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஃபர்லாக, அதாவது கட்டாய கடமையாக இருக்குதோ, அதே போல ஒரு மனிதன் குர்ஆன் ஓதுவதும் அவனுடைய இம்மைக்கும் மறுமைக்கும் அவனுக்கு ஃபர்லான கடமையாக இருக்கு. குர்ஆன் ஓத தெரியலன்னு மறுமையுடைய நாள்ல யாரும் அல்லாஹ் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அப்படி அல்லாஹுடைய கட்டளைகளை அவனுடைய வார்த்தைகளை ஓதுறது அப்படிங்கிறது ஒரு இபாதா. அந்த இபாதத்தை யார் ஒருவர் தனக்காக செய்யறாங்களோ உயிருள்ள வரைக்கும் அதற்கான நன்மைகளை அவங்க பெற்றுக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இபாதத்தை நமக்காக செய்யாம இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதி எத்தி வைக்கிறது, இல்ல நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கு அப்படின்றதுனால இத்தனை குர்ஆன் ஓதி முடிக்கிறேன்னு நியத்து செஞ்சு ஓதி எத்தி வைக்கிறது அப்படிங்கிறது இஸ்லாத்தில் இல்லாத புதுமையான விஷயங்களாகும். இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு ஆல்ரெடி இதை வழிகாமிச்சிருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையிலையும் செஞ்சிருப்பாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆன் ஓதி இத்தனை குர்ஆனை இவ்வளவு பேருக்கு எத்தி வச்சிருக்காங்கன்னு எந்த ஒரு செய்தியை கூட நம்மளால பார்க்க முடியாது. சோ இந்த விஷயத்த நம்ம அறவே செய்யக்கூடாது. இது பித்அத்தாகும். இதை பத்தி இன்னொரு ஹதீஸும் சொல்றாங்க. நிச்சயமாக நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், அது மறுமை நாளில் தன்னை ஓதியவருக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் அப்படின்னு. எனவே இந்த குர்ஆனை நம்ம ஓதுறது உயிருள்ள வரைக்கும் நமக்கு தான் நன்மையை சேர்த்து தருமே தவிர இதை ஓதி பிறருக்கு எடுத்து வைக்கிறதுனாலயோ இல்ல இதை ஓதி சேர்த்து வைக்கிறதுனாலயோ பிறருக்கு எந்த ஒரு நன்மையும் நம்மளால அளிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்க இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம்.